நார்மலா ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் பேசினாவே நல்ல ஒரு ஸ்டோரி சொன்னாவே ரீல் விடாத பேய் கதை விடுறேன்றாங்க நீங்க படத்துக்கே பேய் கதைன்னு வச்சிருக்கீங்க இதுல என்ன ரீல் சொல்ல போறீங்க ரீலா இல்ல ரியலா இது ரீலா ரியலான்றதுலாம் இல்லை சார் இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு த்ரில்லர் படம் த்ரில்லர் அண்ட் சஸ்பென்ஸ் படம் இது நீங்கள் வந்து பேய் படம் ஜாட்ராகவும் எடுத்துக்கலாம் ஒரு டெக்னாலஜி ஓரியன்ட் ஹாரர் ஃபில்மாக கூட பார்க்கலாம் இல்லைனா நீங்கள் ஒரு ஸ்கல்ப்டட் மூவியாகவும் பார்க்கலாம் இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் ஸோ கதையோட டைட்டில் வந்து ப படத்துக்கு தேவையாக இருந்ததுனால தான் அதை வச்சது வச்சுருக்கோம் பேய் கதை அப்படின்றது படம் முழுக்க முழுக்க நான் சொன்னேன் இல்லையா இது ஃபேமிலி என்டர்டெய்னர் முதலே சொல்லிட்டேன் ஸோ இது வந்து ஒரு ஒரு பேயை வந்து பேயை வந்து வேறு மாதிரி காட்டுவாங்க படத்துலலாம் நாங்கள் அந்த பேயை வந்து இந்த படத்தில் வேற மாதிரி காமிச்சிருக்கோம் ஸோ அவ்வளோதான்

அதாவது வந்து இதில் வந்து படத்தில் வந்து நாங்கள் முதல்ல ஸ்கிரிப்ட் பண்ணும்போது ஆரம்பிக்கும்போதே வந்து ஒரு பே படம் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ்லேயே படத்தை நாங்கள் எழுதலை ஸ்கிரிப்டிங் உட்கா உட்காரும்போது போது டைலாக்ஸ்லாம் உட்காந்து நாங்கள் எழுதும் போதே வந்து இது ஒரு பே படம் பேய வச்சலாம் தான் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு நாங்கள் கதையை எழுதலை ஹாரர் ஒரே ஒரு செக்மெண்ட் தான் ஹாரர் இல்லைனா வந்து இந்த ஃபீல்காக கொடுத்துருக்கீங்களா அது ஒரு ஃபீல்காக இதாக சொல்ல எலமெண்ட் தான் இது வந்து படம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஸ்கோபிஃபைடாக எடுத்துக்கலாம் அதாவது எப்படின்னா படம் ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே த்ரில்லிங்காக தான் இருக்கும் நீங்கள் பார்க்கும்போது படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு போர்ஷன் வரைக்குமே த்ரில்லிங்காக தான் இருக்கும் பட் அதுக்குள்ள என்ன எலமெண்ட் இருக்குன்றத நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் சார் ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருந்தா சில இதுக்கு சில எல்லா ஆடியன்ஸும் கேட்டர் பண்ண வேண்டியிருக்கு எங்கேயாவது ஒரு பிட் லூப் ஹோல்ஸ் ஏதாவது செட்ரேட் பண்ண வேண்டியிருந்தா சார் கண்டிப்பாக சார் ஏன்னா காம்ப்ரமைஸ் இருக்கும் அதாவது வந்து பட் ஆனால் அது வந்து எப்படி நம்ம அந்த காம்ப்ரமைஸை எப்படி நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறோன்னு ஒன்று இருக்கு இல்லையா எல்லா இதுலையுமே காம்ப்ரமைஸ் இருக்கும் நீங்கள் எல்லா செக்மெண்ட்ஸும் போகும்போது நம்ம ஒன்று யோசிக்கும் போது அந்த இடத்துல ஒரு மைனர் காம்ப்ரமைஸ் இருக்கும் பட் அதை நான் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் என்ன தான் அந்த காம்ப்ரமைஸாக இருந்தாலும் அதை எப்படி அதை கரெக்டாக கொண்டு வரணுன்றதை ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாங்கள் நிறைய படங்கள் அனிமேஷன் போர்ஷன்ஸ்லாம் வந்து அனிமேஷனாக வேறு மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இருக்கும் அதாவது ரொம்ப பிரம்மாண்டம் ரொம்ப அனிமேஷன்னாலே அப்படி தான் நான் பார்க்குறோம் இல்லையா பிரம்மாண்டம் அதில் நிறைய வருஷம் ஒர்க் பண்ணுறாங்க அதோட போர்ட்ரேஷன்ஸ் வேறு மாதிரி இருக்குது நாங்கள் வந்து விஆர் டெக்னாலஜி இப்போ குழந்தைங்களெலாம் விஆர் போட்டுட்டு விளாடுறாங்க இல்லையா சும்மா கண்ணில் மாட்டிப்பாங்க அவங்க போவாங்க திடீர்னு பார்த்தா டமால் புழுந்து ஃபுளுற மாதிரி அவங்க நடிச்சிப்பாங்க ஏன்னா உள்ளே நடக்கிறது என்னன்னு தெரியாது பட் உள்ளே வந்து அவங்க விஷுவலைஸ் பண்ணிக்கிறாங்க அந்த விஷுவலைஸ் எஃபெக்ட்ஸை கொஞ்சம் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த மாதிரி ஏரியாஸில் கொஞ்சம் சில ஏரியாங்களை நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது ஆனால் டெக்னாலஜி ஓரியன்டாக போகும்போது இப்போ அண்ட்ரியல் இன்ஜின் அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் போகும்போது அதில் சில விஷயம் காம்ப்ரமைஸ் பண்ண பட் அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டோம் ஏன்னா கதைக்குள்ளே வரும்போது அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டோம் தேங்க்யூ சார் தேங்க் யூ சில சபேஷ் சார் சபேஷ் சார் நீங்கள் தேவாசர் ஆ ஃபேமிலில இருந்து வந்திருக்கீங்க தம்பி வந்து வந்திருக்காரு ஸ்ரீகாந்த் தேவா எங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு நானூறு படத்துக்கு மேலே தேவாசார் சேமித்திருக்காரு ஆமாம் நிறைய மக்கள் ரீச் ஆயிருக்காரு ஸ்ரீகாந்த் சார் கூட அந்த கருவறை படத்துக்கு தேசிய விருத்து வாங்கியிருக்காரு தேவாசருக்கு தேசிய விருது கிடைக்கல அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க கஷ்டமாக தான் இருக்கு ஆமாம் எவ்வளோ நல்ல படங்கள்லாம் பண்ணியிருக்காரு நல்ல பாடல்கள்லாம் கொடுத்துருக்காரு எல்லாருக்கும் என்ன சொல்லுவீங்க தேவெல்லாம் காணான்னுவிங்க அது கிடையாது ஒரு படத்தில் ஒரு பாட்டு இருக்கு அந்த மாதிரி ஆனால் மற்ற அஞ்சு பாட்டும் மெலடி சாங் இருக்கும் அதை நீங்கள் கேட்டுருக்கலாம் ஆனால் ஒரு அது என்னமோ தெரியல அவருக்கு எதுக்கு கிடைச்சிருக்க வேண்டியது அந்த என்ன பண்ணாது நல்லா அறியாவல் காதல் கோட்டைக்கு கிடச்சிருக்கணும் பட் அது மிஸ் ஆயிடுச்சு பரவாயில்ல அதனால ஒன்றும் நமக்கு வருத்தம்லாம் கிடையாது தேவை வாங்கினா அண்ணன் வாங்கலைன்னா இந்த பையன் வாங்கிட்டார் இல்லையா அது போகாதான் நமக்கு இல்லையா தேங்க் யூ சார் டேரக்ட் சார் இது வந்து பயமாக இருக்குமா இல்லை காமெடியாக இருக்குமா காமெடி கலந்த பயமாக இருக்கும் சார் ஏன்னா பயம் இருக்குது கண்டிப்பாக சில ஸ்போர்ட்ஸில் பயம் இருக்குது நிறையா அதான் சொன்னேன் இல்லையா ஒரு செக்மெண்ட் பண்ணியிருக்கோம் ஒரு ஒரு லேயர்ஸ் பண்ணியிருக்கோம் படம் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு ஒரு லேயர்ஸ் பண்ணியிருக்கோம் ஒரு ஒரு லேயர்ஸுமே உங்களை வந்து கன்ஃபியூஷன்லேயே கொண்டு போகும் அந்த மாதிரி உள்ள படம் அதில் சில இடத்துல நீங்கள் கண்டிப்பாக பயப்படுற எலமெண்ட்ஸும் இருக்குது அந்த பயம்ன்றத நான் தான் சொன்னா இப்போ குழந்த பார்க்கும்போது பயப்படுற அந்த பயம் அந்த ஸ்கேரி பயம்லாம் கிடையாது அதான் அதான் நான் சொன்னேன் ரத்தம் கிடையாது அறுத்து போடுறது கிடையாது கை ஏதோ பிச்சு கிடக்கிறது கிடையாது இல்லை உங்களை சவுண்டை வச்சுட்டோமா உங்களை கிடையாது பட் சில இடத்துல அந்த ஸ்பாட்ஸ் வச்சிருக்கும் அதை நான் இப்ப சொல்ல முடியாது படத்துல பாத்தீங்கன்னா அந்த ஸ்பாட்ஸ் உங்களுக்கு புரியும் சார் சார் இதுல உங்களுக்கு இசையமைக்கும் போது உள்ள சவால்கள் எப்படிங்க சார் சில சவால்னால் ஒன்றுமே பெருசாக இல்லை ஏன்னா நானும் ஒன்றும் மியூசிக்கில் ரொம்ப டிராவல் பண்ணியிருக்கோம் ஸோ அவர் கேட்டது நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் பெரிய எனக்கு கஷ்டமாக தெரியல பண்ணி சார் ஆ சார் ஒவ்வொரு முறை பேசும்போது ரெண்டு மூணு பேரும் பேசும்போதுங்க ஆ குடும்ப கதை குடும்ப கதை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க பட் கதை எதுக்கு டைட்டில் வச்சுங்கப்போ குடும்ப கதை வேறு எதனா டைட்டில் வச்சுருந்தீங்களா பேய்க்கதனு ரெண்டாவது டைட்டில் எப்படி சார் இல்லை சார் இப்போ நீங்கள் ஒரு பே ஒரு ஜான்ட்ரில் ஒரு படம் பண்ணும்போது இந்த டைட்டில் கரெக்டான கதை தானே இது வந்து ஃபேமிலிக்காகன்றதுக்காக உள்ள பே கதைன்னு வைக்கல அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்ல எதுவுமே வைக்கல அது அப்படி யோசிக்கல இந்த பேஜ் ஜாண்ட் தான் இது வந்து பேண்டர் இருக்கு இந்த படத்துல அப்படி ஒரு ஜான்ட்ரு இருக்கும் போது நான் இந்த டைட்டில் எனக்கு அது ஆக்டா இருக்கும் அப்படின்றத முதல்ல எனக்கு தோணுச்சு குடும்பத்தோடு வந்து குடும்பம் ஆமா சார் தை குடும்பத்தோட பார்க்கல குடும்பம் ஏன் இப்போ இப்போ காஞ்சனா வந்து இருந்தது எத்தனையோ படங்கள் வந்துருக்கு தான் அதிகமாக போய் படம் பார்க்குறாங்க கரெக்டுங்களா முனி இதெல்லாம் அந்த சீசன் அந்த டிடி ரிட்டர்ன்ஸ் வந்தது அதுவும் போய் ஃபேமிலியாக தான் உட்காந்து படம் பார்க்குறாங்க இல்லையா பெய்ய படங்கள் எல்லாரும் பார்க்குற ஒரு செக்மெண்ட் தான் அது நம்ம எப்படி காட்டுறது நான் இப்போ வந்து ஹாரிஃபைடாக அதை காமிச்சேனா அது எனக்கு கண்டிப்பாக சென்சாரில் வரும்போது உங்களுக்கு அது தெரியும் இல்லையா அவ்வளோ ஹாரிஃபைக்காக இருந்ததுன்னா படம் அது வேற கேட்டகரியில் போயிடும் சார் சார் இப்போ வந்து மியூசிக் டைரக்டர் பூரா எல்லாரும் மொத்தமாக குத்தகை எடுத்துட்றாங்க எடுத்துகிட்டு பதினஞ்சு கோடி இருபது கோடின்னு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆளுங்களுக்கு வேலையாக கொடுக்குறதில்ல உங்கள் யூனியன் அதுக்காக என்ன இருக்கு சார் நாங்கள் நான் நான் வந்து யூனியனில் ப்ரெசிடென்ட்டாக இருக்கேன் அதனால தான் கேட்குறேன் செக்ரட்டரி முருளே ஆமாம் சார் எவ்வளவோ நாங்கள் சொல்லி தான் பார்க்குறோம் ஒரு பிப்டி பர்சென்ட் ஒரு தொழிலாக ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டு இருக்காங்க சார் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறவங்க எல்லாம் வந்து உதவித்தொகை கேட்டு வராங்க அவங்க சப்ஸ்கிரைபே பண்ண முடியாது எப்படி சார் ஒர்க்கிங் பேமெண்ட்டே கட்டுறதில்லை யாரும் மியூசிஷியன்ஸ் அதாவது இப்போ வர்ற மியூசிஷியனுக்கு ஒரு யூனியன் இருக்கிறதே இல்லை அதனால அவங்க பெரிய மியூசிக் டேரக்டர் நீங்கள் போய் சொல்லணும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகும் நீங்கள்

இருக்கு அது மாதிரி காம்ப்ரமைஸ்களும் இந்த படத்துல இருக்கு ஆனாலும் கதையும் கதாபாத்திரங்களும் சிதைக்காத அளவுக்கு அருமையாக வந்திருக்கிறது அனைவரும் வந்து வாழ்த்தும் பாடு கேட்டுக்கொள்கிறோம் இதுல இன்னொன்னு எல்லாருமே ஆர்டிஸ்ட் நடிகர் எல்லாரும் உட்கார வச்சிருக்கீங்க டெக்னீஷியன் டிஓபி எடிட்டர் ஸ்டன்ட் மாஸ்டர் எல்லாம் உழைச்சாங்க பயங்கரமா கடுமையா ஆகும்